வெளியே வா, வெளியே வா,
வெளியே வா, வெளியே வா, கொலையாளியே வெளியே வா.
கொலையாளியே வெளியே வா, பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
குழந்தைகள் உயிருக்கு பதில் சொல்,
குழந்தைகள் உயிருக்கு பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல், குழந்தைகள் உயிருக்கு பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல். குழந்தைகள் உயிருக்கு பதில் சொல்.
ஒளியாதே, ஒளியாதே,
ஒளியாதே, ஒளியாதே.
வீட்டுக்குள்ளே ஒளியாதே, வெளியே வா, வெளியே வா,
வீட்டுக்குள்ளே ஒளியாதே. வெளியே வா, வெளியே வா.
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
குழந்தைகள் உயிர் அலட்சியமா?
குழந்தைகள் உயிர் அலட்சியமா?
பதில் சொல், பதில் சொல், ஒளியாதே, ஒளியாதே,
பதில் சொல், பதில் சொல். ஒளியாதே, ஒளியாதே.
கேரவனுக்குள் ஒளியாதே, பதில் சொல், பதில் சொல், குழந்தைகள் உயிருக்கு பதில் சொல், சாமானியன் என இலக்கியமா?
ஒளியாதே. பதில் சொல், பதில் சொல். குழந்தைகள் உயிருக்கு பதில் சொல்.
சாமானியன் என இலக்கணமா? ஒளியாதே, ஒளியாதே, கேரவனுக்குள் ஒளியாதே, பதில் சொல், பதில் சொல், மக்களுக்கு பதில் சொல், உயிர் என்ன அலட்சியமா?
ஒளியாதே, ஒளியாதே. ஒளியாதே. பதில் சொல், பதில் சொல். மக்களுக்கு பதில் சொல். உயிர் என்ன அலட்சியமா?
பதில் சொல், பதில் சொல், வெளியே வா, வெளியே வா, மக்களை சந்திக்க வெளியே வா.
பதில் சொல், பதில் சொல். வெளியே வா, வெளியே வா.